நமது குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எல்லார் வீட்லேயும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப், ஒரு கணவன் மனைவி எப்படியெல்லாம் வார்த்தையில உபயோகித்து கூப்பிடுறாங்க. செல்லமாக கூப்பிடுவாங்க, மாமா, அத்தா, டேய், வாடா போடா, என்னங்க, இப்படி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு வார்த்தையில கூப்பிடலாம். அப்படித்தானே? நீங்க எப்படி கூப்பிடுறீங்க உங்களுக்கு தான் தெரியும். ஸோ அது இடத்துடைய சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, அவங்க குடும்பத்துக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு வார்த்தையை சொல்லி கூப்பிடுவாங்க. மாமா, அத்தா, என்னங்க, இப்படி நம்ம நிறைய இடங்களில் கேள்விப்பட்டிருக்கோம். செல்லமே அப்படின்னு. சரி, என்னங்க அப்படின்னு கூப்பிடுறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் இடத்துல நிறைய பேர் அப்படித்தான் கூப்பிடுறாங்க, என்னங்க. என்னங்கிறதுக்கு எவ்வளவு அர்த்தம் எடுத்துக்கலாம். ஒரு நடந்து போய்கிட்டு இருக்காங்க, என்னங்க அப்படின்னா என்னை கையை பிடிச்சி கூட்டிட்டு போங்க. ஒரு சாப்பிடையில என்னங்க அப்படின்னா, என்னங்க நான் சமைச்ச சாப்பாடு நல்லா இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாங்க, அங்க என்னங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வந்திருக்காங்கன்னு எடுத்துக்கலாம். வீட்டுல இருந்து வெளியில எட்டி பார்க்கையில என்னங்க அப்படின்னா யாரோ தெரியாத ஒரு நபர் வந்திருக்காங்க, என்னன்னு விசாரிங்க அப்படின்னு கேட்க எடுத்துக்கலாம். ஒரு குளிக்கிறாங்க, குளிக்கையில என்னங்க அப்படின்னா ஒரு கற்பான் குச்சியோ பள்ளியோ அடிக்கிறதுக்கு வாங்கன்னு எடுத்துக்கலாம். ஒரு ஜவுளி கடைக்கு போறீங்க, அங்க போயிட்டு என்னங்க அப்படின்னா நம்ம எப்படி எடுத்துக்கிறது? நான் நினைச்ச புடவை, நான் எதிர்பார்த்த புடவை கிடைச்சிருச்சுங்க வாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். பீரோ கிட்ட போய் நின்று என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க, என்னங்க பீரோவில் காசு இல்லைன்னு எடுத்துக்கலாம். கண்ணாடி முன்னாடி நின்று என்னங்கன்னு கேட்குறாங்க, அதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? நான் கட்டியிருக்க புடவை நல்லா இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சாப்பாட்டுக்கு டைம் ஆச்சு, அப்ப என்னங்கன்னு கேட்டா நம்ம அந்த வார்த்தையை எப்படி எடுத்துக்கலாம்? சாப்பிட வாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே என்னங்கிறதுக்கு வார்த்தை ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கலாம். ஆனா இந்த ஒரு விஷயங்கள் தான் நிறைய இடங்கள்ல என்னங்கிறதுக்கு பெரும்பாலான பதில்கள் இப்படித்தான் இருக்கும். ஸோ நம்ம மனைவி என்னங்கன்னு கூப்பிட்டா ஒன்றும் இல்லை, ஒரு பைக்கில் போறீங்க, என்னங்க அப்படின்னா அங்கே நம்ம எப்படி எடுத்துக்கிறது? என்னங்க ஒரு பூக்கடை இருக்கு, கொஞ்சம் பூ வாங்கி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி. அப்போ ஒவ்வொரு இடத்துலையும் என்னங்கிற வார்த்தை எங்கே எப்படியெல்லாம் பயன்படுது பாருங்க. அப்ப உங்க மனைவி உங்களை என்னங்கன்னு கூப்பிட்டா நீங்க அந்த வார்த்தையில எப்படி எடுத்துக்கிறீங்க, நம்ம எப்படி எடுத்துக்கணும், ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.
This video sponsored by Buymote Shopping App. BuyMote E-Shopping Application is one of the online shopping app.